நான் வந்து இந்த பயிற்சியை பெறும்போது இறைவன் வந்து என்னை ஒரு நாள் காத்திருக்க சொல்லி அவன் ஒரு தேதி சொன்னான். அந்த நாளைக்கு வளர்பிறையில் ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் நீ வந்து எதிர்பார்த்துரு, இரவு பன்னிரெண்டு மணிக்கு என்னை எதிர்பார்த்துரு அப்படின்னு சொன்னான் அவன். நான் இரவு பன்னிரெண்டு மணிக்கு அவனை நோக்கி எதிர்பார்த்திருந்தேன். ஏன்னா நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். அந்த தேதி, அந்த நாள் எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும், எப்படி வரும், அவன் எப்படி வந்து நம்மை ஆட்கொண்டுவான், நம்ம எப்படி வந்து அகப்படுத்துவான், நமக்கு எப்படி இந்த பிராணாயாமத்தை சொல்லுவான், நமக்கு எப்படி இந்த வாசியை பற்றி திருத்தி காமிப்பான், நான் விடக்கூடிய வாசி என்ன, நான் நான் விடக்கூடிய பயிற்சி என்ன, முயற்சி என்ன, நான் ரொம்ப ஏக்கமாக இருந்தேன். ஒவ்வொரு கணமும் அவன் வரக்கூடிய நொடியை, அவன் இரவு பன்னிரெண்டு மணின்னு சொன்னால் நான் நான் வந்து அப்படியே அங்கேயும் இங்கேயும் ரெஸ்ட்லெஸ்ஸாக போகிறேன். எப்படி இறைவன் வந்து என்னை ஆட்கொள்ள போகிறான், எப்படி அவனுடைய அருள் கருணை எனக்கு கிடைக்கும், அவன் எப்படி வந்து என்னை பார்ப்பான், என்னை என்ன பண்ணுவான், எனக்கு என்ன வித்தையை சொல்லுவான், அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அவன் வந்து ஒரு ஒளிப்பிழம்பாக அவன் வந்த திருக்கோலை நான் இன்றைக்கு நினச்சா கூட அதை அப்படியே நினைக்கிறேன். அவன் எதுவுமே செய்யலை. என்னுடைய அவனுடைய வலது கையை என் வயிற்றுல வச்சான், இடது கையை என் முதுகில் வச்சான். ஆனால் என்னை எந்த கரெக்ஷனுமே அவன் பண்ணலை. என்னுடைய தொடையில் உண்டான ஒரு நுனியில், இந்த முட்டுக்கும் தொடைக்கும் இடையில உண்டான ஒரு நுனியில் ஒரு ஃபெதர் டச்சுன்னு சொல்லுவாங்க, மிக சிறிய அழுத்தம் கொடுத்தான். அவ்வளோதான். நான் எங்கேயோ போயிட்டேன். கா பன்னிரெண்டு மணிக்கு நடந்தது இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு இரண்டு அல்லது ஐந்து நொடிகள் தான் ஆயிருக்கும். நான் வேறு இடத்துக்கு போயிட்டேன். காலையில் நான் நல்லா விடிஞ்ச பிறகு நாலு மணிக்கே நான் நான் வேறு இடம் மொட்டை மாடிக்கெல்லாம் போவேன். அன்னைக்கு ஆறு ஏழு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இகலோகத்துக்கு வந்து எனக்கு உலகத்தில் யார் என்ன ஏது, என்னுடைய இருப்பிடம் எது, நான் எப்படி இருக்கிறேன், என்ன ஏது எனக்கு தெரியல குழந்தைங்களா. அப்படி ஒரு பயிற்சியை நான் உங்களுக்கு கொடுக்கணும் இங்கே வரக்கூடியவங்களுக்குன்னு நான் நான் நினைக்கிறேன்.